ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஞானம் இருந்தா தானே நல்ல ஆச்சாரம் இருக்கும். அதனால ஞானம் அனுஷ்டானமே நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால் என்று ரொம்ப முக்கியமான நம்முடைய சம்பிரதாயத்திலே ஒரு ஆச்சாரியனானவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மணவாள மாமுனிகள் எடுத்து காட்டியிருக்கார். ஞானமும் இருக்க வேண்டும், அனுஷ்டானமும் இருக்க வேண்டும், ரெண்டுமே இருக்கணும். இதைத்தான் ஆச்சாரியர்கள் என்று வரும்பொழுது அவர்களை பட்சிகளாக ஆழ்வார்கள் பாசுரங்களிலே காட்டுகிறார்கள். சேர்ப்பாரை பட்சிகளாக்கி ஞான கர்மங்களை சிறகென்னும் என்று ரொம்ப அழகான சூத்திரம் ஆச்சாரிய ஹிருதயத்திலே நாயனார் எடுத்து காட்டியுள்ளார். இதெல்லாம் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை வைத்து காட்டப்படுவது. கடக கிருத்தியம், அதாவது சேர்த்து வைக்கக்கூடியவர்கள். அவர்கள் யாரு? ஆச்சாரியர்கள். அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மாவை பரமாத்மாவிடத்திலே கொண்டு போய் சேர்த்து வைக்கிறார்கள். அதுதான் ஆச்சாரியன் பண்ணக்கூடிய காரியம். இதை பண்ணலைன்னா ஆச்சாரியன் அவனை ஆச்சாரியனே சொல்ல முடியாது. முதல்ல இதையாவது பண்ணணும். மற்றபடி இப்ப ஞானம் அனுஷ்டானமே நன்றாகவே உடைய குருவை அடைந்த கால்லாம் அது ரொம்ப உயர்ந்த நிலை. ஆனா குறைந்தபட்சம் ஒருத்தர் இந்த ஆத்மாவை பகவானிடத்துல கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற அந்த எண்ணமாவது இருக்கணும். அதுக்கான உபதேசங்களாவது பண்ணணும். அது அடிப்படை. அதுக்கு மேலே இன்னும் சதாச்சாரியன் நல்ல ஆச்சாரியனாக இருந்தால் எப்படி இருப்பார்? ஞானத்திலேயும் அனுஷ்டானத்திலையும் சிறந்திருப்பார். அந்த ஞானம் அனுஷ்டானம் இவற்றை ரெண்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய சிறகுகள், ரெக்கைகள். பக்ஷிங்கிறது என்னது? பறக்கக்கூடியது. அது பறக்கணும்னா என்ன வேணும்? அதுக்கு ரெண்டு பக்கத்துல ரெக்கை இருக்கணும். இந்த ரெக்கை இருந்தா தான் பறக்க முடியும். இப்படி இப்படி சிறகு அடிச்சுட்டு அது பறக்கும் மேலே. ஒரு பக்கம் மட்டும் ரெக்கை இருந்தா என்ன ஆகும்? அதனால மேலே பறக்க முடியாது, உயர பறக்க முடியாது. அதனால ஞானம் இருந்து அனுஷ்டானம் இல்லை என்றாலும் பிரயோஜனம் இல்லை. ஒருத்தன் நல்ல காலக்ஷேமங்களை தான் சொல்லக்கூடியவரா இருப்பார், நல்ல விஷயங்கள் எல்லாம் நல்லா தெரியும், அருள் செயலா இருக்கட்டும், வேதாந்தமா இருக்கட்டும், அதனுடைய வியாக்கியானங்களா இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா தெரியும். ஆனா அனுஷ்டானத்திலே பார்த்தால் அவ்வளவு நன்றாக இருக்காது. கைங்கரியத்துக்கு அவ்வளவு ஈடுபாடோட கைங்கரியம் பண்ணாமல் இருக்கலாம். அதே போல தன்னுடைய ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் நல்ல பூர்வாச்சாரியர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல உலக விஷயங்கள்ல ஆசை இல்லாமல் எம்பெருமானிடத்திலே மட்டும் ஆசை கொண்டு மங்களாசாசன பரர்களாக வாழ வேண்டும் என்பது நம்முடைய பூர்வர்கள் முக்கியமாக காட்டினது. அதிலே ஈடுபாடு இல்லாமல் விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிறது, நல்லா பேச சொன்னா மேடை கொடுத்தா நல்லா பேசுறது, இப்படி இருக்கலாம். ஆனா செயல்பாட்டில வரும் பொழுது குறைபாடோடு இருப்பது, இது ஒரு பக்கம். இன்னொருத்தர் பார்த்தா அனுஷ்டானம் நல்லா இருக்கும், நல்ல கைங்கரியத்துக்கு போவார், நல்ல ஆத்ம குணங்கள்லாம் கூட ஓரளவுக்கு இருக்கலாம். ஆனா நாலு சாஸ்திரங்கள் கேட்டிருக்கிறாரா, அதே காலக்ஷேபங்கள் நன்றாக பெரியவர்களிடத்திலே அமர்ந்து கேட்டிருக்கிறாரா? அது இல்லாமல் இருக்கலாம். இப்படி ரெண்டு விதமான பக்கத்திலேயும் குறைபாடுகள் இருக்கலாம். ஞானம், அனுஷ்டானம். இதிலே ஞானம்னா எப்படி வரக்கூடிய ஞானம்? தானா படித்து வரக்கூடிய ஞானம் இல்லை. பெரியோர்களிடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம், பூர்வாச்சாரியர்களிடத்துல பக்தி விசுவாசத்தோட கத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஞானம், அது இருக்கணும். அதே போல அனுஷ்டானமும் பூர்வாச்சாரியர்களுடைய அனுஷ்டானத்தை ஒட்டி சிஷ்டாச்சாரத்துக்கு இசைந்த அனுஷ்டானமா இருக்கணும். இப்படி இந்த ஞானம் அனுஷ்டானங்கிறதுலே பல விஷயங்கள் இருக்கு. இதை நன்றாக உடையவர்கள் தான் ஆச்சாரியர்கள். இப்போ ஒருத்தருக்கு ஞானம் இருக்கு, அனுஷ்டானம் இல்லைன்னு பார்த்தோம். இன்னொருத்தருக்கு ஞானம் இல்லை ஆனா அனுஷ்டானம் இருக்குன்னு பார்த்தோம். இது இருந்தா என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் சிறகில்லாத பட்சியை போல ஆகிவிடும். அவர்களாலே உயர பறக்க முடியாது. இந்த பட்சின்னாலே என்னது? பறக்கக்கூடியது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆகாச மார்க்கத்திலே போகக்கூடியது. அந்த லட்சணமே இழந்து போயிடும் பட்சிங்கிறதுல. அதே போல இந்த ஆச்சாரியன் என்பவர் ஞானமும் அனுஷ்டானமும் சேர்ந்திருந்தால்தான் அந்த ஆச்சாரியன் என்ற ஸ்தானத்துக்கு தகுதியாக இருப்பார் என்று இதை யார் காட்டுகிறார்? மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். இது நானும் பக்கத்துல இருக்கக்கூடியவரோ சொல்லல, இது காட்டக்கூடியது மணவாள மாமுனிகள். ஒரு ஆச்சாரியன் என்றால் இப்படித்தான் இருக்க வேணும். இது இப்போ உதாரணத்திலே பார்க்கலாம், ஒரு இயற்கை நடைமுறையிலே பார்க்கலாம். இப்போ ஒருத்தருக்கு நல்ல ஞானம் இருக்கு, அனுஷ்டானம் இல்லைன்னா என்ன ஆயிடும்னா அந்த ஞானம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒருத்தனுக்கு ஞானம் இருக்கிறதே எதுக்காக? இப்ப நம்ம எல்லாம் காலக்ஷேபங்கள்லாம் நல்லா அன்வயிக்கிறோம். சில பேர் பல காலங்களாக காலக்ஷேபங்கள்லாம் கேட்டுட்டு இருப்பார்கள். காலக்ஷேபம் கேட்கறதுனால என்ன ஏற்படும் நமக்கு? நாம் சேஷபூதன், பகவானுக்கு அடிமை, பாகவதர்களுக்கு அடிமை, ஆச்சாரியனுக்கு அடிமை அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணும். அதுதான் ஞானம், உண்மையான ஞானம். அப்படி வந்துடுத்துன்னா அந்த உண்மையான ஞானம் ஏற்பட்டுடுதுங்கிறது எப்படி தெரியும்னா, இவனுடைய செயல்பாடுகளை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர் பகவானுக்கு அடிமைனா பகவானுக்கு கைங்கரியங்கள் பண்ணுகிறார், பாகவதர்களுக்கு அடிமைனா பாகவதர்களுக்கு கைங்கரியங்கள் பண்ணுகிறார், ஆச்சாரியனுக்கு அடிமைனா ஆச்சாரியனுக்கு கைங்கரியங்கள் பண்ணுகிறார். நான் ஆச்சாரியனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியனுக்கு கைங்கரியமே பண்ணலன்னா அப்ப என்ன பிரயோஜனம்? பகவானுக்கு அடிமை நான், நல்ல சேஷபூதன் அப்படின்னு சொல்லிக்கிறேன், ஆனா பகவானுக்கு ஒரு கைங்கரியமும் பண்ணலைன்னா அப்ப என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லாம போயிடுது. அப்ப அந்த ஞானம் என்ன ஆயிடுறது? இருக்கு, ஆனா அந்த ஞானம் பிரகாசிக்கவில்லை, பரிமளிக்கவில்லை. அப்ப அந்த ஞானம் என்ன ஆயிடும்? அப்படியே போயிடும். இவரிடத்துல இருக்கக்கூடிய ஞானம் இவருக்கு மட்டும் இருக்கும். கொஞ்ச நாள்ல அந்த ஞானமும் அது முழுமையாக இல்லாததுனாலே அது அப்படியே இழந்து போயிடும். இது ஒரு பக்கம் ஞானம், ஞானம் இருக்கு, அனுஷ்டானம் இல்லை. இன்னொன்னு, இவரை பார்க்கக்கூடியவர்கள் எப்படி ஆடுவார்கள்? ஓ, இது மட்டும்தான் நம்ம பண்ணணும் போல இருக்கு, நாம் ஏதோ உட்கார்ந்து உபதேசம் மட்டும் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அடுத்தடுத்த தலைமுறை அப்படியே ஆயிடும். அதுலயே என்ன ஆயிடும்? கொஞ்ச நாள்ல கைங்கரியம் பண்ணாததுனாலே நமக்கு பகவானிடத்திலே அன்பு ஏற்படாது.
அதாவது அன்பினுடைய வெளிப்பாடுதான் கைங்கரியம். ஆனா கைங்கரியம் பண்ணும்பொழுது இன்னும் நமக்கு அன்பு ஏற்படும். இப்ப எம்பெருமானுக்கே நம்ம ஒரு திருவாராதனம் பண்ணணும், நம்ம கிரகத்திலே திருவாராதனம் பண்றோம். அப்ப என்ன ஆகுது, அந்த எம்பெருமானை நம்ம சேவிக்க சேவிக்க நமக்கு இன்னும் அவனிடத்துல ஆசை ஏற்படுகிறது, அவனுக்கு இன்னும் நன்றாக பண்ண வேண்டும் என்கிற அந்த ஒரு துடிப்பு ஏற்படுகிறது. அப்ப கைங்கரியம் பண்ணும்பொழுது மேலே அன்பு இன்னும் பெருகுகிறது. இப்ப இந்த கைங்கரியமே பண்ணலைன்னா எப்படி ஆகும்னா அது அன்பு பெருகாமலே போயிடும். அப்போ அது ஒரு சமயத்திலே அது அப்படியே தடைப்பட்டு அந்த ஞானம் அவனோடையே போயிடும். எப்படி ஒருத்தன் இந்த ஞானம் மட்டும் இருக்க அனுஷ்டானம் இல்லைன்னா அவனோடய போயிடும். அப்படி மற்றவர்களுக்கு அவன் சொல்லிக் கொடுத்தா கூட அது எப்படி ஆகும்னா அது நடைமுறையிலே அவனால அதை கடைபிடிக்க முடியவில்லை. நடைமுறையில கடைபிடிக்க முடியாததுனாலே அவனுக்கு அந்த அவன் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ ஒருத்தருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார், அவருக்கு ஞானம் இல்லை. ஆனா கைங்கரியம் என்ன பண்றாருன்னா என்ன ஆகும்னா இந்த இடத்துலயும் அந்த கைங்கரியம் அவர் வரைக்கும் நன்றாக பண்ணுவார். ஆனா அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போக முடியுமா என்றால் அது முடியாது. ஏன்னா இவர் பண்ணக்கூடிய கைங்கரியத்தை இவர் மற்றவர்களுக்கு விளக்கணும் என்றால் அவர்களுக்கு இவரால் விளக்க முடியாது, அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா இவருக்கு ஞானம் இல்லைங்கிறதுனால. ஆனா சந்நிதிக்கு போவார், நல்லா கைங்கரியம் பண்ணுவார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணுவார். ஆனா மற்றவர்களுக்கு அதை சொல்ல தெரியுமா அப்படின்னா அது சொல்ல தெரியாம போயிடும். இன்னொன்னு அவருக்கே என்ன ஆகும், கொஞ்ச நாள் கைங்கரியம் பண்ண பண்ண இன்னொரு பக்கம் ஞானத்தையும் சம்பாதித்துக் கொண்டு அதையும் ஸ்திரமாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அது இல்லை என்றால் என்ன ஆகும்னா இந்த கைங்கரியத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ரத்த குறைந்து விடும். ஏதாவது ஒரு சமயம் வரும்பொழுது எதுக்கு நாம கைங்கரியம் பண்ணணும், இவருக்கு நல்ல ஞானம் இருந்ததுன்னா இவர் சேஷபூதன், நாம் பகவானுக்கு அடிமை, அந்த பகவானுக்கே தொண்டு பண்ண வேண்டும், இதுதான் நம்முடைய நிலை என்பது இவருக்கு நல்லா உறுதியாக புரிந்து கொண்டே இருந்தது என்றால், அந்த காலக்ஷேபங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அப்பொழுது இவருக்கு அந்த கைங்கரியம் ஸ்திரமாக இருக்கும். அது இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்ச நாள்ல அது கைங்கரியம் என்பது சோர்வு தட்டி போய் ஒரு சோர்வு ஏற்பட்டு, சரி போதுமே இவ்வளவு பண்ணிட்டோமே, எது இப்ப இது பண்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வந்துடும். அப்ப ஞானம் இருந்து கைங்கரியம் பண்ணவில்லை என்றாலும் அது நிலைத்திருக்காது. கைங்கரியம் பண்ணிக்கொண்டு ஞானம் இல்லை என்றாலும் அதுவும் நிலைத்திருக்காது. இப்படி இருப்பதனால்தான் ஞானம் அனுஷ்டானம் ரெண்டுமே இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய பூர்வர்கள் காட்டியுள்ளார். அது முக்கியமா அந்த ஆச்சாரியன் என்ற ஸ்தானத்திலே இருப்பவர்கள், அந்த உபதேசம் பண்ணக்கூடியவர்கள், அந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த நிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை மணவாள மாமுனிகள் எடுத்து மிக முக்கியமாக காட்டுகிறார். அந்த ஞானமும் அனுஷ்டானம் இல்லைன்னா அந்த ஆச்சாரியன் என்கிற ஸ்தானமே அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். அது ஏதோ இருக்கும், கொஞ்ச காலம் இருக்கும். இப்படி ஒரு உண்மையான நிலையிலே இல்லாதவர்களுக்கு அது கொஞ்ச காலம் ஓடுமே தவிர நீண்ட காலம் அது ஓடாது.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, KOYIL.org.